பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தேதி வருகிறது மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சீரீஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது புத பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் பக்ரகதியில் இருக்கிறதாக அவர் நல்ல நிலையில் இருக்கிறதாக அதாவது நீச்சம் பெற்ற கிரகம் பக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும்னு சொல்லுவாங்க சிறப்பாக ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்கிறார் குறை ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லும் அடுத்தது மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான ஒரு வாரமா என்று சொன்னால் நிச்சயமாக யோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்டுவேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது சம்பாத்தியத்தை பார்க்கப் போகிறீர்கள் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கப் போகிறது சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போக நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் சவா அதை அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பாதில் நின்று போய் செலவு வைக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்தும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் அடுத்து தாய்க்கு கூட தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் ஏன் வீட்டுக்கு மெயின்டென் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சிருப்பீங்க அது ஒரு மாசத்துக்கு உண்டான செலவு அது ஒரே வாரத்தில் காலி பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் திடீர்னு குழா உடஞ்சிரும் குழா பைப் வாங்கணும் செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆகிடும் இல்லை எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு இல்லை ப்ளம்பிங் இது டோர் போயிடுச்சு தாப்பால் போயிடுச்சு டோர் ரிப்பேர் பண்ணணும் இப்படி ஏதாவது ஒரு வேலை நிறைய வேலை இருக்கும் குடும்பத்தில் ஆனால் எதுவும் ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து போட்டு செய்யுங்க இல்லைன்னா ரட்டிப்பு செலவாகவும் உங்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் பிபி சுகர் எங்களை வாய்ப்புகள் இருக்கிறது எச்சரிக்கையாக இருந்துங்கள் இருந்து கொள்ளுங்கள் பிள்ளையாரையும் வழிபாடு செய்யுங்கள் ஏன்னா அவங்க சுகஸ்தானம் கெடுகிறது அடுத்தது ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு சூப்பர் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எந்த இவரைக்கும் சொன்னோம்மா எந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் தலையி வரது தலைப்பாட போயிடும் அப்படின்னா அது குலதெய்வத்தினுடைய பிளஸ்ஸிங்கு தான் பிள்ளைகளால் கௌரவம் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்சூன்ஸில் இருந்து தகவல் வரும் மற்றபடி குழந்தை பாக்கியமே இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொத்து பற்றி இது வரைக்கும் பிரிச்சிக்காத காலகட்டங்கள் இருக்கும்பொழுது தாராளமாக பூர்வீக சொத்தை நீங்கள் பிரிச்சுக்கிட்டால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் அடுத்தது ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் ரொணரோக சத்ருஸ்தானம் எதிரிகளால் தொல்லை ஏற்படும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அடுத்தது கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பெதுங்க வைத்துவிடும் எச்சரிக்கை அடுத்தது ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார் திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் ஏன் வீடு பக்கத்து விடு வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் அக்கம் பக்கம் எல்ல நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அடுத்தது ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு பாருங்கள் செவ்வாய் சுக்கரன் சனி ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒன்பதில் அஞ்சு குடையவன் ஒம்பதில் திரிகோணாதிபதிகள் ஒன்றா இருக்கிறது பெரிய விசேஷம் அற்புதமான ஒரு நிலை அதுலேயும் பதினோராம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருக்கிறார் அப்போது நல்ல ஒரு பொருளாதார சேர்க்கை போகிறது சிவனின் அருளால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது லட்சுமி கலாச்சத்தை பெறப்போகிறீர்கள் அற்புதமான ஒரு நிலை ம மற்றபடி பார்க்கும்போது தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் வந்து நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க விரிவாக்கம் பண்ணுங்கள் தொழில் நல்ல விருத்தி அடைஞ்ச இரட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சலுகைகள் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் டிரான்ஸ்ஃபர் எதற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ அந்த அபிலாஷை நிறைவேறும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க உங்கள் ஜனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க வெளிநாடு போகிறதுக்கான தருணம் இதுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்பி போகலாம் நல்லதே நடக்கும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம் ஏழாம் இடத்து அதிபதி பதினொன்னில் இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதில் ஒரு பண வருவாய் சந்தோஷம் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும் அப்படி ஒரு அதில் ஒரு அனுகூலம் ஆதாயம் இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தில் குரு இருப்பதால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் உத்தியோகத்தில் ஒரு நிம்மதியான ஒரு போக்கு சந்தோஷமான ஒரு நிலை ஏற்படும் இந்த வாரம் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்